திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 9ஆம் திருமுறை, திரு கருவூர்த்தேவர் களந்தை ஆதித்தேச்சரம்.
10 பாட்டு, முதல் 5 பாட்டு புறநீர்மை.
நம்ம ஏற்கனவே 5 பாடல்களை முன்னாடியே பாடிட்டோம். 10 பாடல்கள் மொத்தம். இது கருவூர்த்தேவர் அருளி செய்த 9ஆம் திருமுறையில் வர்ற பாடல்கள். 9ஆம் திருமுறையில் 9 கலைகள் தம். இன்னைக்கு வாங்க நம்ம 6வது பாடல்லேருந்து பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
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 நீலமே கண்டம் பவளமே திருவாய் நித்திலம் நிறைத்து இலங்கினவே போலமே முறுவல் நிறைய ஆனந்தம் பொழியுமே திருமுகம் ஒருவர் கோலமே அச்சோ அழகிதே என்று குழைவரே கண்டவர் உண்டது ஆலமே ஆகில் அவரிடம் களந்தை அணிதிகழ் ஆதீத்தேச்சரமே. திக்கடா நினைந்து நெஞ்சிடிந்து உருகும் திறத்தவர் புறத்திருந்து அலச மைக்கடா அணைய என்னை ஆள் விரும்பி மற்றொரு பிறவியிற் பிறந்து பொய்க்கடா வண்ணம் காத்து எனக்கு அருளே புரியவும் வல்லரே எல்லே அக்கடாவாகில் அவரிடம் களந்தை அணிதிகழ் ஆதீத்தேச்சரமே.
மெய்யரே மெய்யர்க்கு இடு திருவான விளக்கரே எழுது கொள்வளையால் மையரே வையம் பலி திரிந்து உறையும் மயனாரே உளங்கலந்து இருந்தும் பொய்யரே பொய்யர்க்கு அடுத்தவான் பளிங்கின் பொருள் வழி இருள் கிழித்து எழுந்த ஐயரேயாகில் அவரிடம் களந்தை அணிதிகழ் ஆதீத்தேச்சரமே. குமுதமே திருவாய் குவளையே களமும் குழையதே இரு செவி ஒரு பால் விமலமே கலையும் உடையரே சடைமேல் மிளிருமே பொறிவரி நாகம் கமலமே வதனம் கமலமே நயனம் கனகமே திருவடி நிலைநீர் அமலமேயாகில் அவரிடம் களந்தை அணிதிகழ் ஆதீத்தேச்சரமே. நீர் அணங்கு அசும்பு கழனி சூழ் களந்தை நிறைபுகழ் ஆதித்தேச்சரத்து நாரணன் பரவும் திருவடி நிலைமேல் நலமலி கலைப்பயில் கருவூர் ஆரணம் மொழிந்த பவளவாய் சுரந்த அமுதம் ஊறிய தமிழ் மாலை ஏரணங்கு இரு நான்கு இரண்டு இவை வல்லோர் இருள் கிழித்து எழுந்த சிந்தையரே இருள் கிழித்து எழுந்த சிந்தையரே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக நம்ம கரூர் தேவர் பாடியிருக்கார் பார்த்தீங்களா? இவர் தான் தஞ்சாவூர் பெரிய கோயில் நிலைத்திருக்க முழுக்க முழுக்க காரணமானவர். இவங்கெல்லாம் ஞான திருஷ்டியிலேயே எல்லாத்தையும் தெரிஞ்சிக்கக்கூடியவங்க. பிற்காலத்தில் எப்படியெல்லாம் இடர்கள்லாம் வந்தாலும் கோயில் நிலைப்பாடு எப்படி நிலைச்சி இருக்கணுமன்றத அஸ்திவாரத்தெல்லாம் நம்ம ராஜராஜ சோழனுக்கு எடுத்து சொன்னவர். எப்படியெல்லாம் அமையணும், எப்படியெல்லாம் கோயில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கருவூர் தேவர் தான் சொல்லுவார். அப்படியெல்லாம் சொல்லி அவர் இல்லாத நேரத்தில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ராஜராஜ சோழன் முடிவு பண்ண போது கரூர் தேவருக்கு காற்று வாக்கில் சேதி போய் அவர் தான் ஞான திருஷ்டியிலே பார்க்குறவர் ஆச்சே, வந்துட்டார். வந்து நேராக சிவங்க அந்த பிரகதீஸ்வரர்
ஆவுடையாரிலே
சிவலிங்கத்தை ஆவுடையார் உள்ள புகுந்துட்டாராம். அப்படியே கொஞ்சம் சித்தர்கள்லாம் அவங்கெல்லாம் வேள்வி வளர்த்தி இது வளர்த்தி அப்படியெல்லாம் சிவனை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு இடையிலெல்லாம் வந்து நம்மளுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும். அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மகான்கள், எப்படியா கொஞ்சம் சித்தர்கள் பாருங்கள். அப்படியெல்லாம் அவங்க அவருடைய அன்பு பிடியில் இருக்கிறாங்க. அந்த கரூர் தேவர் அப்படி ஒரு அருமையும் வாய்ந்தவர் நம்ம சிவபெருமானுடைய திருவருள். அவருடைய அருள் இல்லைன்னா இதெல்லாம் இல்லை. பிரகதீஸ்வருடைய திருவருள். நம்ம கருவூர் தேவர் அந்த சிவபெருமானை எப்படி புகழ்ந்து பாடியிருக்கார் பாருங்க. திருச்சிற்றம்பலம் இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இது நம்மளை மாதிரி தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் கருவூர் தேவர் பாடின பாடெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ ஒரு அருமையான பாடல் கொடுத்துருக்கார் பாருங்க. கேட்டு நீங்களும் இதனுடைய திருவருளை, கருவூர் தேவருடைய குருவருளை பெறணும், சிவபெருமானுடைய திருவருளையும் பெறணும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.